வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome to நம்ம சேனல் veedu veettumanai santhai. மாறிக்கிட்டு இருக்கிற ட்ரெண்டில் திருச்சியில் ஒரு மீடியமான பட்ஜெட்டில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அஃபோர்ட் பண்ணுற மாதிரி ஒரு two B H K வீடு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடு தான் இது. அதுவும் நீங்கள் எல்லாரும் பெரும்பாலும் கேட்குற மாதிரி ஒரு நார்த் ஃபேஸிங்கில் தான் இந்த வீட்டை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இதோட லேண்ட் ஏரியா, பில்டப், budget இது எல்லாமே இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நாம் இந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட வீட்டனோட ஆக்சஸ் பண்ணுற ரோடு வித் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாக ஒரு மினிமம் இருபத்தி நாலு அடி அளவுக்கு ஒரு நல்ல ரோடு இங்கே நம்ம இந்த வீட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எலிவேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்டிவான ஆரஞ்சு அண்ட் ஒயிட் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு இந்த வீட்டோட எலிவேஷனை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பிளாட்டோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதுக்கு முப்பது அப்படிங்கிற ஒரு சைஸில் ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் டைப்பில் ஒரு அட்ராக்டிவாக நம்ம இந்த வீட்டில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த வீட்டோட எலிவேஷனை தாண்டி நீங்கள் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட மெயின் டோர், அதாவது உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக பண்ணுற மாதிரி டூ வீலருக்கு ஒரு கேட்டு, காருக்கு ஒரு கேட்டு இல்லாமல் ரெண்டுக்கும் காமனாக சேர்த்து உங்களுக்கு ஒரு மெயின் டோர் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் மெயின் டோர்லேயே உங்களுக்கு காருக்கு தனியாக ரேம்பும் நார்மல் ஸ்டெப்ஸ் ரெண்டு ஸ்டெப்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டெப்ஸை தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல லக்ஸரியான ஒரு எஸ்யூவி காரே நிப்பாட்டுற அளவுக்கு பதினாலுக்கு பன்னிரெண்டரை அப்படிங்கிற ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்கோம். இந்த கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு சம்பு அண்ட் செப்டிக் டேங்க் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த வீட்டோட கிரவுண்ட் வாட்டர். இந்த வீட்டோட கிரவுண்ட் வாட்டருக்கு உங்களுக்கு போர் வந்து மினிமம் இரநூறு அடி நம்ம இந்த வீட்டில் போட்டிருக்கோம். உங்களுக்கு வாட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது அடியிலே இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் இருக்கு. கொஞ்சம் கூட சால்ட் கண்டென்ட் இல்லாத அளவுக்கு இந்த வீட்டில் உங்களுக்கு போர் வாட்டர் ப்ரொவைட் ஆகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வீட்டோட ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாகவே வால் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல கலர்ஃபுல்லான ஸ்பாட்லைட் ஆப்ஷனோடய ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு வர்ற வரைக்கும் ஒரு மூன்றரை அடி ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கேப் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ்லையும் இதில் தான் கொடுத்துருக்கோம். அடுத்து முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு சிங்கிள் பேஸ் இபிக்கு உண்டான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீட்டோட வெளியில இருக்கிற முக்கியமான அம்சங்கள், அதாவது ரோடு எத்தனை அடி, இதோட எலிவேஷன், அப்புறம் car parking area, sump, bore, car பார்க்கிங்ல இருக்கிற இபி, இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். வாங்க நம்ம இப்போ இந்த வீட்டுக்குள்ள போகலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மெயின் டோருக்கு வெளியில இருக்கிற சேஃப்டி கேட், இது எம்எஸ்ல ஒரு நார்மல் வெயிட்ல இல்லாம உங்களுக்கு குவாலிட்டியாவே நம்ம இந்த சேஃப்டி கேட்டை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சேஃப்டி கேட்டை தாண்டி நீங்க இந்த வீட்டோட டோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ல உங்களுக்கு நிலையும் கதவும் கார்விங் டிசைன் ஆப்ஷனோட ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுல இருக்கிற ஹேண்டில் எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான மெட்டீரியலாவே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதாங்க இந்த வீட்டோட லிவிங் ஹால். உள்ள வந்தவொடனே பாத்தீங்க அப்படின்னா ஒரு அட்ராக்ஷனுக்காக மட்டும் இல்ல, இந்த வீட்டினோட லிவிங் ஹாலை உங்களுக்கு நல்ல எலிகண்டா எடுத்து காட்டுறது இந்த ஃபால் சீலிங். ஃபால் சீலிங்கும் உங்களுக்கு ஸ்ட்ரிப் லைட் இதெல்லாம் போட்டு நல்லா ரொம்ப பிரம்மாண்டமா இல்லைன்னா கூட சிம்பிளா ஒரு ஃபால் சீலிங் கொடுத்துருக்கோம். அந்த ஃபால் சீலிங்ல இருக்கிற ஒரே ஒரு லைட்டு உங்களுக்கு இந்த லிவிங் ஹாலை எவ்வளவு அட்ராக்டிவா எடுத்து காட்டுதுன்னு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்டு வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த ஹால் வந்து அட்ராக்டிவா இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் இந்த ஃபால் சீலிங் லைட் மட்டும் இல்லைங்க, இந்த லிவிங் ஹாலோட சைஸ் ஒரு நாற்பதுக்கு முப்பது அப்படிங்கிற ஒரு பிளாட் சைஸ்ல தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல நம்ம ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது இப்படி ஒரு சைஸ்ல ஹால் கொடுக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பதினேழுக்கு பதிமூணு அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்கோம். இந்த லிவிங் ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு நார்த் ஃபேசிங் வீடு அப்படிங்கிறதுனால ஈஸ்ட் ஃபேசிங்ல உங்களுக்கு சிம்பிளா ஒரு கபோர்ட் டிசைன்ல ஒரு பூஜை யூனிட்டும் கொடுத்துருக்கோம். இந்த கார்னர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்த உடனே லெஃப்ட் சைடு கார்னர் உங்களுக்கு டிவி யூனிட்டுக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டிவி யூனிட்டுக்கு அப்படியே நீங்க ஆப்போசிட்ல எல் ஷேப்ல இதுல உங்களோட சோஃபா இதெல்லாமே போட்டுக்கலாம். இந்த சோஃபாவுக்கு நியர்பைலேயே உங்களுக்கு ஒரு ஷோகேஸ் யூனிட்டும் இதுல நாம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். லிவிங் ஹால், கிச்சன் இல்ல பெட்ரூம் எதுவா இருந்தாலும் நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட வென்டிலேஷன். நீங்க பெட்ரூமோட கம்பேர் பண்ணும்போது லிவிங் ஹால் வந்து எப்பவுமே உங்களுக்கு நல்ல வெளிச்சமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வீட்டினோட ஈஸ்ட் ஃபேசிங்ல நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற ஒரு வென்டிலேஷன் விண்டோ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வென்டிலேஷன்ல இருந்து வர்ற வெளிச்சம் வந்து உங்களுக்கு இந்த லிவிங் ஹால் ஃபுல்லாவே சர்ப்ளஸாவே இருக்கும். அடுத்ததா பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா லிவிங் ஹாலுக்கு அடுத்தாப்ப நம்ம பாக்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான சைஸ்ல அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்கோம். இந்த லிவிங் ஹாலோட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெட்ரூமோட டோர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த லிவிங் ஹாலில். அடுத்ததா இந்த பெட்ரூம்ல நம்ம ரெகுலரா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற விஷயம் ஒண்ணு என்ன அப்படின்னா வார்ட்ரோப் அண்டு லாஃப்ட் ப்ரொவிஷன். இப்போ ரீசெண்டா எல்லாருமே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பெட் பெட்ரூம்லயும் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க், இந்த மூணுமே நம்ம அந்த வீட்டில் இருக்கு. இதுல உங்களுக்கு வார்ட்ரோப் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்பேசஸ் சார், ஒரு ஆறு அடிக்கு வர்ற மாதிரியே உங்களுக்கு ஒரு வார்ட்ரோப் ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆப்ஷன் தனியா நீங்க போட வேண்டாம். இதுலயே உங்களுக்கு கிளாஸும் வர்ற மாதிரியே நாம இந்த வார்ட்ரோப்பும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த பெட்ரூமுடைய லாஃப்ட்ல இருக்கிற கபோர்டு ஒர்க்ஸ். லாஃப்ட்லையும் ஃபுல்லாவே உங்களுக்கு மினிமம் நாலு அடி ஹைட்டுக்கு வர்ற மாதிரியே ஃபுல்லாவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற ரெண்டு வென்டிலேஷன் விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலயே உங்களுக்கு ஏசி பாயிண்ட்டும் இதுலயே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். இது மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு சொன்னதுனால இதுல உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் ஆப்ஷன் வருது. இந்த அட்டாச் டாய்லெட்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு யூபிவிசி டோர் கொடுத்துருக்கோம். ஏழு அடி வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் கொடுத்துருக்கோம். இதுல வெஸ்டர்ன் கிளாஸ், ஷவர் ஆப்ஷன்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்ததா செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூமோட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பெருசாவே கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பதிமூணுக்கு பதினொன்னு அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த செகண்டரி பெட்ரூம்லையும் உங்களுக்கு ஆறு ஆறு அடி லென்த்ல வார்ட்ரோப் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். லாஃப்ட்ல உங்களுக்கு கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். பிளஸ் சிம்பிளா ஸ்ட்ரிப் லைட்டோட ஃபால் சீலிங் ஆப்ஷனும் நம்ம இதுல கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிற மாதிரியே இந்த பெட்ரூமுக்கும் ஒரு ஏசி பாயிண்ட் இருக்கு. நாலுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு வென்டிலேஷன் விண்டோ, நாலுக்கு ரெண்டுன்ற ஒரு வென்டிலேஷன் விண்டோ, மொத்தம் ரெண்டு வென்டிலேஷன் விண்டோ நம்ம இந்த வீட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா இந்த டூ பிஹெச்கே ஹவுஸோட ரெண்டாவது பெட்ரூமுக்கு நம்ம ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு அஞ்சு அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான காமன் டாய்லெட் ப்ரொவிஷன் இருக்கு. இதுலயும் உங்களுக்கு ஒரு யூபிவிசி விண்டோ, ஏழு அடி வரைக்கும் உங்களுக்கு wall tile, western closet and shower option இது எல்லாமே நாம இந்த வீட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
அடுத்ததா இந்த லிவிங் ஹால்லே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூமுக்கும் நடுவில் சென்டர்ல வந்து ஒரு வாஷ் பேஷன் ஆப்ஷனும் இதில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த ஏரியாவை டைனிங் ஏரியாவா நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுனாலும் இதை நீங்கள் அப்படியே கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினோட ஒரு one of the important area அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட கிச்சன். இந்த வீட்டோட கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதனோட பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாவே உங்களுக்கு கிரானைட்ல பீடிங்கோட கொடுத்துருக்கோம். அதோட சேர்த்து உங்களுக்கு எஸ்எஸ் சிங்க் ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சன்லயே டாப்ல ஃபுல்லாவே லாஃப்ட்ல ஸ்டோரிங்கான ப்ரொவிஷன் இருக்கு. பிளஸ் உங்களோட கிராசரிஸ் வச்சுக்கிறதுக்காக இந்த ஏரியால உங்களுக்கு கடப்பால ஷெல்ஃப்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு மிடில் கிளாஸ் அஃபோர்ட் பண்ற ப்ரைஸ், ஒரு மிடில் கிளாஸோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியே நம்ம அந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா, பட்ஜெட் இது எல்லாமே வீடியோல எண்டில் சொல்றதை இப்பவே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand two hundred square feet, அதாவது ஃபார்ட்டி இன்ட்டு தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு லேண்ட் ஏரியால இந்த வீடை நம்ம உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ லேக்ஸ். இதோட Facing நீங்க ரொம்பவே விரும்பி கேட்குற நார்த் ஃபேசிங்ல தான் நம்ம இந்த வீட்டை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட பட்ஜெட்டு, லேண்ட் ஏரியா, வீட்டுக்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்லிட்டேன். முக்கியமான விஷயம் இதோட சரௌண்டிங் நீங்க கேட்குறீங்க. ஸோ இந்த சரௌண்டிங் என்ன அப்படிங்கிறத நான் இந்த வீட்டோட டெரஸ்ல உங்களுக்கு சொல்றேன், வாங்க. நாம மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக ஸ்பேஸ் எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மூன்று அடி. தாராளமா ஒரு ரெண்டு பேர், ஒரு ரெண்டு மெயின்டெனன்ஸ் பீப்புள் இருந்து ஒர்க் பண்ற அளவுக்கு நம்ம இந்த வீட்டில் உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். மேலே போயிடுறோம். ஓகே, இப்போ இந்த வீட்டோட காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் சரௌண்டிங்ல இருக்கிறது ஃபுல்லாவே காட்டிட்டோம். நெக்ஸ்ட் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கிற இடத்த சுத்தி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ள இருந்து பாக்குறத விட ஓப்பன் டெரஸ்ல இருந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே தெரியும். ரெசிடென்ஷியலுக்கு நடுவில் கேட்குறீங்களா? அதுக்கான ஆன்சரும் இதுதான். எனக்கு ரொம்ப ரெசிடென்ஷியல் ரொம்ப இடைஞ்சலா வேண்டாம், ரொம்ப நெரிசலா இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? ஸோ அதுக்கான ஆப்ஷனும் இதுதான். ரொம்ப உங்களுக்கு ஒரு நூறு பிளாட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு அப்படிங்கிற மாதிரியும் இல்லாம ரொம்ப கன்ஜஸ்டடும் இல்லாம இருக்கிற ஒரு ஏரியால தான் நாங்கள் இந்த வீட்டை உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி எம்ஐடி இன்ஜினியரிங் காலேஜுக்கு நியர்பைல தான் உங்களுக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட சரௌண்டிங்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடுகள் இருக்கு, கோவில்கள் இருக்கு. இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தோப்புகள் இருக்கு. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னாலே இந்த ஏரியாவோட மண்ணும் கிரவுண்ட் வாட்டரும் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களோட veedu veettumanai santhai யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.